நமது ராசி அறக்கட்டளையின் ஜோதிடம் தொடர்பான பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரும் வலைத்தள அன்பர்களுக்கு வணக்கம். ஹேவிளம்பி ஆண்டு ஆடி மாத தனுசு ராசி பலன்களை இப்போது பார்க்கலாம். தங்களது ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது இருப்பதாலும் அதை ராகு 7ஆம் பார்வையாக பார்ப்பதாலும் எடுத்த காரியங்கள் தடங்கள் தாமதமாகலாம். வேலாட்கள் ஒத்துழைப்பு இருக்காது. ஆடி மாதம் 11ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நிலை சீரடையும். ராசிக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதாலும் அவர் 7ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்ப்பதாலும் சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு அதன் பாதிப்புகள் அதிகமாகும். இரத்த அழுத்தம், இரத்த சோகை போன்ற நோய் உள்ளவர்களும் எச்சரிக்கையுடன் இருக்கவும். ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் நிற்பதால் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. இந்த கிரகங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்ப்பதால் வாகனம் தொடர்பான செலவுகளும் ஏற்படலாம். ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் தந்தைக்கு விஷம் தொடர்பான பாதிப்புகள் உண்டு, கவனம் தேவை. ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு தனித்து நிற்பதால் பதவி மாறுதல், பதவி உயர்வு, இடம் மாறுதல் போன்றவை நிகழும். குரு தங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை தனது 5ஆம் பார்வையாக பார்ப்பதால் தாராளமான பணப்புழக்கம் உண்டு. குரு தனது 7ஆம் பார்வையால் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பதால் தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி மறைவது நல்ல அமைப்பு. தனது 3ஆம் பார்வையால் சனி ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பதால் எதையும் எதிர்த்து சமாளிக்கும் ஆற்றல் இருக்கும். சனி 7ஆம் பார்வையாக ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பதால் மறைமுக எதிரிகள் விலகிச் செல்வர். நோய் பாதிப்புகள் குறையும். ராசிக்கு 9ஆம் இடத்தை சனி தனது 10ஆம் பார்வையாக பார்ப்பதால் தந்தை வகை விரோதம் ஏற்படும். மாணவர்களுக்கு இது சாதகமான நேரம். போட்டித் தேர்வுகள் வெற்றியை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் லாபம் தரும். பங்கு மார்க்கெட் ஏற்றத்துடன் தொடங்கி மாத இறுதியில் சற்று சரிவடையும். ரியல் எஸ்டேட் துறை சிறப்பாக இருக்கும். மார்க்கெட்டிங் துறைகளில் இருப்பவர்கள் சாதனைகள் செய்வார்கள். திருமணம் ஆனவர்களுக்கு இந்த மாதம் பச்சை நிறம் யோகம் தரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சந்தன நிறம் அதிர்ஷ்டம் தரும். மாணவர்களுக்கு மஞ்சள் நிறம் சிறப்பு தரும். வியாபாரிகளுக்கு வெண்மை நிறம் லாபம் தரும். இந்த மாதம் உங்கள் அதிர்ஷ்ட எண் 6. ஆடி மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மணி 5:16 முதல் ஆடி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை மணி 9:14 முடிய சந்திராஷ்டம நாட்களாகையால் கவனம் தேவை. ஆடி மாத ராசி பலன்களை மற்ற ராசிகளுக்கும் தெரிந்து கொள்ள எமது பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.